ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். தொடர்ந்து வந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு இப்போ தமிழ் தகுதி தேர்வுன்னு சொல்லிட்டு எல்லா எஸ்ஐக்கும் சரி, பிசிக்கும் சரி, மற்ற அனைத்து துறைக்கும் சரி தமிழில் தகுதி தேர்வுன்னு தனியாக ஒன்று வச்சு அதில் வந்துட்டு நீங்கள் பாஸ் பண்ணாதான் வந்துட்டு அடுத்த எக்ஸாமே வந்துட்டு எடுத்துப்பாங்க இல்லையா? அடுத்து நீங்கள் எழுதுகிற பாடத்தையே வந்து அவங்க எடுத்துப்பாங்க. அப்போ தமிழுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். இதற்கான தனி பாடமாக, அதாவது இலக்கண பகுதிக்குன்னு தனியாகவும் உரைநடை பகுதிக்கு தனியாகவும் வீடியோஸ் வந்து நாங்கள் தொடர்ந்து போட்டு வரோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் எழுத்து இலக்கணம், எழுத்து இலக்கணத்தில் அதாவது இலக்கணம் பொறுத்த வரைக்கும் கேள்விகள் எப்படி கேட்பாங்கன்னே நம்மளுக்கு வந்து தெரியாது. அப்போ அனைத்து வகையான இலக்கண பகுதிகளையும் நம்ம ரொம்ப தெளிவாக வந்துட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா கேள்விகளை எப்படி கேட்டாலும் நம்ம பதில் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கலாம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எழுத்து இலக்கணம், எழுத்து இலக்கணத்தில் சார்பு எழுத்துக்கள்னு ஒரு தனி பாட்டு இருக்குது. இந்த சார்பு எழுத்துக்கள்ல நான்கு வகையான குறுக்கங்கள் இருக்குது. சரியா? இப்போ இந்த நான்கு வகையான குறுக்கங்களை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. நான்கு வகையான குறுக்கங்கள்ல முதல்ல பார்த்தீங்கன்னா குறுக்கங்கள் அப்படின்னா என்ன? சரியா? குறுக்கம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா குறுகிறது. எதுல குறுகிறது? இப்போ நீங்க மாத்திரை அளவு மாத்திரை அளவு ஏற்கனவே தெரிஞ்சவங்க இருப்பீங்க. அதாவது குறிலுக்கான மாத்திரை அளவு என்ன? குறில் இதற்கான மாத்திரை அளவு என்ன? ஒன்று. நெடிலுக்கான மாத்திரை அளவு என்ன? நெடிலுக்கான மாத்திரை இரண்டு. சரியா? அப்ப ஒற்றுக்கான மாத்திரை அளவு என்ன? ஒற்றெழுத்துக்கான மாத்திரை அளவு அரை. இப்ப இந்த மாத்திரை அளவுகள் எல்லாமே வந்துட்டு ஒரு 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 இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி வந்து செயல்படும். அதாவது இப்ப சாதாரணமா இப்ப வந்து சொல், இந்த சொல்லே எடுத்துப்போமே, இந்த சொல்லுக்கான மாத்திரை அளவு என்னன்னு சொல்லுவோம் நம்ம. சோ என்பது குறில், ஒரு மாத்திரை அளவு, இல் அரை மாத்திரை அளவு. அப்ப சொல்லுக்கான மாத்திரை அளவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்னரை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இப்ப இந்த வைகை அப்படின்ற சொல் எடுத்துக்குவோம். வைகை அப்படின்றதுக்கு சாதாரணமா மாத்திரை அளவுகள் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வை அப்படின்றதுக்கு இரண்டு மாத்திரை அளவு, கை என்பதற்கு இரண்டு மாத்திரை அளவு சொல்லுவோம், நான்கு மாத்திரைன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வை கை என்பதுல வை என்பது எதனுடைய இதுவா வருது பார்த்தீங்கன்னா வை அப்படின்னு சொல்லும் பொழுதே ஐ என்ற சவுண்ட் வருதா உங்களுக்கு? அப்ப இது என்ன வரிசை? ஐ வரிசை. இப்ப அது ஐகார குறுக்கம்னு சொல்லுவோம். இப்ப இந்த குறுக்கங்கள்லயே ஐ வரிசையில வரக்கூடிய சொற்கள் குறுக்கம் அடைஞ்சதுன்னா, அதாவது தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறுகி ஒலிக்கும். எப்பொழுதெல்லாம் குறுகி ஒலிக்கும், எந்த இடத்துல குறுகி ஒலிக்கும், அந்த பகுதி தான் நீங்க பார்க்கக்கூடிய இந்த நான்கு வகையான குறுக்கங்கள். சரியா? இப்ப இதுல ஐகார குறுக்கம், ஐகார குறுக்கம், ஐ ஹாரம்னா என்ன? இப்ப நம்ம குறில் நெடில்னு சொன்னோம் இல்லையா? ஐ காரம் அப்படின்னு சொல்றோம். ஐ காரம்னு சொன்னாலே நெடில்னு அர்த்தம். காரம் என்ற சொல் நெடில் என்பதை குறிக்கும். சரியா? ஔகாரம் அப்படின்னு சொல்றோம். ஔ காரம். அப்ப காரம் என்ற சொல் எதை குறிக்கிறது? நெடில் என்ற எழுத்தை, நெடில் என்ற எழுத்தை குறிக்கிறது. மகர குறுக்கம், மா கர, கரம் அப்படின்னா குறில், குறில குறிக்கிற சொல். இப்ப ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்து என்னது? அக் என்பது அரை மாத்திரை அளவு. சரியா? இதற்கு அப்போ ஆயுதம் எங்க குறுக்கம் அடையுதோ அதற்கான மாத்திரை அளவு எப்படி மாறும்? மகரம், மகர குறுக்கம் அடைஞ்சதுன்னா அந்த இடத்துல அளவு மாத்திரை அளவு எப்படி மாறும்? ஔகாரம், ஔ என்ற வரிசையில வரக்கூடிய சொற்கள், ஔ என்ற வரிசையில வரக்கூடிய சொற்கள் எந்தெந்த இடத்துலலாம் ஔ வரிசை வர சொற்கள் எழுத்துக்கள் வருதோ அந்த இடத்துல எப்படி வந்துட்டு மாத்திரை அளவு மாறும். அதே மாதிரி ஐ, ஐகாரம், ஐ வரிசையில வரக்கூடிய சொற்கள் அந்த இடத்துல சொற்கள்ல வரக்கூடிய எழுத்துக்கள் எந்த இடத்துல இடம் மாறும். இதுதான் வந்து நீங்க பார்க்கக்கூடியது. முதல்ல வந்துட்டு ஐகாரம் குறுக்கம் அடைஞ்சதுன்னா எப்படி வந்துட்டு மாறுதுன்னு பார்க்கலாம். சரியா? ஐகாரம்னா என்னன்னு சொன்னேன் நானு? ஐகாரம் நெடில். அப்ப ஐ என்ற சொல் முதல்ல வந்துச்சுன்னா இதுல பாருங்க, வையம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சொல் கொடுத்துருக்காங்க, வையம். இப்ப வையம்னு சொல்லும் பொழுது சரியா கவனிக்கணும். ஐ என்ற ஐ என்ற நெடில் எழுத்து தனியாக ஒலித்தால் இரண்டு மாத்திரை அளவு. ஓரெழுத்து ஒரு மொழியிலையும் ஐ வரிசையில வரக்கூடிய சொற்கள் உங்களுக்கு வரும். என்னென்ன சொற்கள்லாம் வரும்? பை அப்படின்னு ஒரு சொற்கள் வரும், கை அப்படின்ற சொல் வரும். இந்த மாதிரி தனித்தனியாக ஒலிக்கும் பொழுது அதனுடைய மாத்திரை அளவு இரண்டு மாத்திரை அளவு. இதனுடைய மாத்திரை அளவு என்ன? இரண்டு. இப்ப என்ன இதுல ஐகாரம் குறுக்கம் எங்கெல்லாம் அடையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வையம் அப்படின்னு வருதா? வையம்னு வர இடத்துல இந்த வை எங்க வருது? முதல்ல வருது. அப்ப முதல்ல ஐகார குறுக்கத்துல முதல்ல வை என்ற சொல், அதாவது ஐ வரிசை சொற்கள் முதல்ல வந்துச்சுன்னா அதனுடைய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து ஒன்னரை மாத்திரை அளவாக குறையும். அவ்வளவுதான். அதாவது ஐகாரம் குறுக்கமடையும் எப்பொழுதுன்னு கேட்டா சொற்களோட முதல் எழுத்துல ஐவரிசை சொற்கள் வரும்பொழுது அதனுடைய மாத்திரை அளவு இரண்டிலிருந்து ஒன்னரையாக குறையும். அதே மாதிரி சொற்களுக்கு இடையில் கலைஞன் அப்படின்ற சொல் வந்திருக்கு. சொற்களுக்கு இடையில் வரும் பொழுது அதனுடைய மாத்திரை அளவு ஒரு மாத்திரை அளவாக குறையும். அதே போல இறுதியில வரும் பொழுதும் அதனுடைய மாத்திரை அளவு ஒரு மாத்திரை அளவாக குறையும். சரியா? ஒண்ணுமே இல்லை. ஐகார குறுக்கம்னு வரும் பொழுது சொற்களுக்கு முதல்ல வந்துச்சுன்னா ஒன்னரை மாத்திரை அளவாகவும், சொற்களுக்கு இடையிலையும் இறுதியிலையும் வந்துச்சுன்னா ஒரு மாத்திரை அளவாகவும் குறையும். இப்ப பாத்தீங்கன்னா வைகை, வைகைன்னு வருது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வெட்கை, இந்த மாதிரி சொற்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கான மாத்திரை அளவுன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லணும்? வைகை, ஐ வரிசை வந்திருக்கு, ஐகாரம் இதுல குறுக்கம் அடைஞ்சிருக்கு. முதல்ல வரும்பொழுது இதனுடைய மாத்திரை அளவு என்ன? ஒன்னரை. இங்க இறுதியில வந்திருக்கு, இறுதியில வந்துச்சுன்னா அதுக்கு மாத்திரை அளவு என்ன? ஒன்று. இப்போ வைகைக்கான மாத்திரை அளவு என்ன வருது? இரண்டரைன்னு சொல்லணும் நம்ம. சரிங்களா? வெட்கைன்னு வரும்பொழுது கைன்றது ஐகார குறுக்கம் இறுதியில அடைஞ்சிருக்கு. அப்ப இறுதியில அடைஞ்சதுக்கான மாத்திரை அளவு என்ன? ஒன்று. புரிஞ்சுதுங்களா? இப்ப சரியாக சொல்லணும். ஐகார குறுக்கம் முதல்ல வந்துச்சுன்னா ஒன்றரை மாத்திரை, இடையில வந்துச்சுன்னா ஒரு மாத்திரை, இறுதியில வந்துச்சுன்னா ஒரு மாத்திரை அளவு. நீங்க இந்த மாத்திரை அளவு தெரியாம நம்ம எப்பவுமே போடுற மாதிரி நெடிலுக்கான மாத்திரை அளவு இரண்டுன்னு போட்டு நம்ம இந்த சொற்களுக்கான மாத்திரை அளவு எழுதணும்னா அது தவறு. சரியா? இப்ப கலைஞன்ற சொல்லுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? கான்றதுக்கு ஒரு மாத்திரை அளவு, லைன்றதுக்கு இரண்டு மாத்திரை அளவு, ஞாவுக்கு ஒன்று, இன்னுக்கு அரைன்னு போட்டுட்டு இதற்கான மொத்த மாத்திரை அளவு நாலரைன்னு போட்டீங்கன்னா தவறு இல்லையா? அப்ப என்ன போடணும்? லைக்கான இடையில வந்திருக்கு, இதற்கான மாத்திரை அளவு ஒண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான மாத்திரை அளவு என்ன வரும்? மூணரைன்னு வரும். அப்ப அந்த இடத்துல தவறாகும். அதுக்காக தான் நம்ம ஐகார குறுக்கம் என்ற பாடத்தை நம்ம கவனிக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் ஔகார குறுக்கம். இப்ப ஐகார குறுக்கத்துல என்ன பார்த்தோம்? ஐகார குறுக்கம் ஐ வரிசையில வரக்கூடிய சொற்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்லுக்கு முதல்லயும் வரும், சொல்லுக்கு இடையிலையும் வரும், சொல்லுக்கு இறுதியில வரும். நீங்க ஔ வரிசை சொற்களை பாருங்க, சொல்லுக்கு முதல்ல மட்டும்தான் வரும், இடையிலையும் இறுதியிலையும் வராது. அப்ப இதுல எப்படி உங்களுக்கு ஐகார குறுக்கம் ரெண்டு மாத்திரையிலிருந்து ஒரு மாத்திரை அளவாக குறைந்ததோ அதே மாதிரி ஔகார குறுக்கத்திலையும் முதல்ல வரக்கூடிய சொல்லு இரண்டு மாத்திரை அளவிலிருந்து ஒரு மாத்திரை அளவாக, ஒன்றரை மாத்திரை அளவாக குறையும். அவ்வளவுதான். இப்ப பாத்தீங்கன்னா ஐகார குறுக்கம் ஔவையார் என்ற சொல் பாருங்க, ஔ என்ற எழுத்து சொல்லுக்கு முதல்ல வந்திருக்குங்களா? சொல்லுக்கு முதல்ல வரும்பொழுது பாரு ஒன்றரை மாத்திரை அளவாக குறையும். சொல்லுக்கு இடையிலையும் இறுதியிலையும் வராது. அவ்வளவுதான். இப்ப வவ்வால் என்ற சொல் எழுதுங்க. வவ்வால் என்ற சொல் எழுதுங்க. அப்ப சொல்லுக்கு முதல்ல ஔகார குறுக்கம் அடைஞ்சிருக்கு. அப்ப அந்த ஔகார குறுக்கம் அடையும் பொழுது இதற்கான மாத்திரை அளவு என்ன? ஒன்னரை. இதற்கு மாத்திரை அளவு இரண்டு, இதற்கு மாத்திரை அளவு அரை. அப்ப இந்த மாதிரி தான் நீங்க என்ன பண்ணணும்? கணக்கு பண்ணி போடணும். சரிங்களா? ஔகார குறுக்கமும் ஐகார குறுக்கமும் ரொம்ப எளிமையானது. நெக்ஸ்ட் மகர குறுக்கம் பார்க்கலாம். சரிங்களா? இப்ப மகர குறுக்கம் பாருங்க. மகர குறுக்கம், மகர குறுக்கத்துல இம் என்ற எழுத்து மட்டும், மகர குறுக்கத்துல இப்ப ஐகார குறுக்கத்திலையும் ஔகார குறுக்கத்திலையும் அந்த வரிசையே பார்த்தோம். ஆனா மகர குறுக்கத்துல மகரத்துல இம் என்ற ஒற்று எழுத்து மட்டும் எந்தெந்த இடத்துல வந்ததுன்னா அதனுடைய மாத்திரை அளவு குறையுன்றதை பார்க்கலாம். சரிங்களா? வகரத்தின் முன் மகரம் வந்தால் மாத்திரை அளவு குறையும். வகரத்தின் முன் மகரம், அதாவது பார்த்தீங்கன்னா இப்ப வலம் வந்தான் அப்படின்ற சொல் இருக்கு. வலம் வந்தான் என்ற சொல்லில் இது என்ன சொல்லுவோம்? நம்ம நிலைமொழின்னு சொல்லுவோம். இது வந்து சேரக்கூடிய வருமொழின்னு சொல்லுவோம். நிலையா இருக்கக்கூடிய ஒரு சொல்லிலிருந்து வந்து சேரக்கூடியது வருமொழின்னு சொல்லுவோம். இப்ப பார்த்தீங்கன்னா வகரத்தின் முன் வகரத்தின் முன் மகரம் வந்தால், இந்த வருது இல்லையா, இந்த முதல் எழுத்துல வ அப்படின்ற எழுத்து வந்து இதற்கு முன் மகர ஒற்று வந்துச்சுன்னா இப்போ இம்முக்கு என்ன மாத்திரை அளவு? அரை மாத்திரை அளவு. அப்ப அந்த அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவாக குறையும். அவ்வளவுதான். அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவாக குறையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ந ந மெய்களின் முன் மெய்களின் பின் வரும் மகரம் குறையும். இந்த நா இருக்கு இல்லையா, நீங்க சொல்ற இந்த மூணு சுழினா இரண்டு சுழினா வருது இல்லையா? இப்ப இந்த மாதிரி இன்னுக்கும் இன்னுக்கும் அடுத்து வரக்கூடிய மகரம் அந்த மாத்திரை அளவிலிருந்து குறையும். சரிங்களா? இப்ப பாருங்க, போன், மருண்மும் இந்த மாதிரி சொற்கள் வரும்பொழுது இந்த நா பக்கத்துலையும் இந்த நா பக்கத்துலையும் இந்த ஒற்று மகர ஒற்று வந்துச்சுன்னா இதனுடைய மாத்திரை அளவு காலாக குறையும். சரிங்களா? அடுத்து ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கத்துல பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்க, இந்த அக் வார்த்தை சொல்லுக்கு முதல்லயும் வராது, சொல்லுக்கு இறுதியிலையும் வராது. ரொம்ப எளிமையானது. சொல்லுக்கு இடையில மட்டும்தான் வரும். அப்ப சொல்லுக்கு இடையில வரும் பொழுது அதனுடைய மாத்திரை அளவு என்ன? அதனுடைய மாத்திரை அளவு அரை. அந்த அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும். அவ்வளவுதான். சரிங்களா? இப்ப இதுல இன்னொன்னு பாப்பீங்க, அல் திணை அப்படின்னு இருக்கு, அல் திணைன்னு இருக்கு, அடுத்தது முள் தீதுன்னு இருக்கு. அது எப்படி மேம் அல் திணை அப்படின்னா அல்ட்ரிணை இற்று தானே இடையில வரணும், முள் தீது அப்படின்னா முத்தீது அப்படின்னு தானே வரணும். அந்த மாதிரி வராம இங்க எங்க அக்கு வந்தது? இந்த இடத்துல அக்திணைன்னு எங்க வந்தது? இந்த இடம் ஏன் முக்தீதுன்னு வந்தது? சேர்த்து எழுதும் பொழுது, இது பிரித்திருந்து சேர்த்து எழுதும் பொழுது எங்க அங்க அக்கு வருது அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன டெஃபினேஷன் இருக்கு. எங்கெல்லாம் எந்த இடத்துலலாம் இந்த இல்லம், இந்த இல்லம், சரியா, இந்த சின்ன இல்லு பெரிய இல்லுன்னு சொல்லுவீங்க இல்லையா, இந்த இல் பக்கத்துல தன்னகரம் வந்துச்சுன்னா, அதாவது தா தா வரிசை வந்ததுன்னா, தீ தா தா தீ தீ தூ தூ இந்த வரிசை மொத்தம் இருக்கு இல்லையா, இந்த வரிசை வந்ததுன்னா இந்த வரிசை வந்ததுன்னா இந்த லா இந்த இல்லு பக்கத்துலேயும் சரி இந்த இல்லு பக்கத்துலேயும் சரி அடுத்தது இந்த தா வரிசைக்கான எழுத்துக்கள் வந்ததுன்னா அந்த இடத்துல இந்த இல்லும் இந்த இத்தும் இந்த தீயும் சேர்ந்து அக்கா மாறும், அக்தினை அப்படின்னு மாறும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான்கு வகை குறுக்கங்களும் இவ்வளோதான் வருது உங்களுக்கு. இப்போ இதில் உங்களுக்கு வந்து கேள்விகள் வந்து கண்டிப்பாக இதில் ஒரு ஒரு மார்க் இல்லைன்னா ரெண்டு மார்க்கு கண்டிப்பாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப எளிமையானது. உங்களுக்கு எப்படி கேட்பாங்க கொஸ்டின்ஸ் பாருங்களேன். இப்போ வந்துட்டு ஐப்பசி வைகல், ஐப்பசி வைகல்னு ரெண்டு வார்த்தை ரெண்டு சொல் கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு சொல்லை கொடுத்துட்டு உங்களுக்கு நான் இப்போ கேள்வி கேட்பாங்க. கேள்வியை கவனமாக வந்துட்டு முதல்ல வந்து படிக்கணும். என்னன்னு கேட்டால் ஐப்பசி என்பதோட மாத்திரை அளவு என்ன? ஐப்பசி என்பதின் மாத்திரை அளவு கேட்டாங்கன்னா நீங்க என்ன சொல்லணும்? ஐகார குறுக்கத்துல முதல் எழுத்து வந்திருக்கு, ஐ வந்திருக்கு. அப்ப அந்த ஐ என்பது என்ன ஆகும்? இரண்டு மாத்திரை அளவிலிருந்து ஒன்னரை மாத்திரை அளவாக ஒலிக்கும்னு சொன்னேன் இல்லையா? அப்ப இதற்கான மாத்திரை அளவு ஒன்னரை, இப்புக்கான மாத்திரை அளவு அரை, பாவுக்கு ஒன்று, சீக்கு ஒன்று. அப்போ ஒன்று ரெண்டு மூணு, இதற்கான மாத்திரை அளவு நாலு. கேள்வியை கவனமா கவனிக்கணும். ஐப்பசி என்பதோட மாத்திரை அளவு என்னன்னு கேட்டாங்கன்னா நான்கு மாத்திரை அளவு. ஆனா கேள்வியை இதுவே ஐப்பசி என்பதில் ஐகார குறுக்கத்திற்கான மாத்திரை அளவு மட்டும் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க என்ன சொல்லணும்? ஒன்னரை. ஏன்னா ஐகார குறுக்கம் எங்க அடைஞ்சிருக்கு? ஐல மட்டும்தான் அடைஞ்சிருக்கு. அப்ப அந்த மாதிரி ஐகார குறுக்கத்தோட மாத்திரை அளவு மட்டும் என்னன்னு கேட்டாங்கன்னா ஒன்னரை. ஐப்பசி என்பதின் மாத்திரை அளவு என்னன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லணும்? நான்கு மாத்திரை அளவுன்னு சொல்லணும். சரியா? இப்ப இதுலயே பாருங்க, வைகல்னு ஒரு சொல் இருக்கு. இந்த வைகளுக்கான மாத்திரை அளவு என்னன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லணும்? வைகளுக்கு ஒன்னரை மாத்திரை, காவுக்கு ஒன்று, இல்லுக்கு அரை. இப்ப பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு, இதற்கான மாத்திரை அளவு மூணு. இதுவே வைகள் என்பதில் ஐகார குறுக்கத்திற்கான மாத்திரை அளவு என்ன? ஐகார குறுக்கம்னா என்ன? ஐ என்ற வரிசையில வரக்கூடிய எழுத்து அங்க வந்திருக்கா? வந்திருந்ததுன்னா அதற்கான மாத்திரை அளவு என்ன? அதுதானே உங்களுக்கு சரியான விடையா வருது. அப்ப அந்த வைக்கு மட்டும்தான் நீங்க வந்து பதில் சொல்லணும். அப்ப வை என்பதற்கான மாத்திரை அளவு என்ன? ஒன்னரைன்னு மட்டும் சொல்லணும். அதே மாதிரி தான் பாருங்க, கடைசி இடையில வந்திருக்கு. அப்ப இது வந்து முதல் ஐகார குறுக்கம்னு சொல்லுவோம். இங்க இடையில வந்ததுனால இடையில் வரக்கூடிய ஐகார குறுக்கம், கடைசியில முடிஞ்சதுனால இத இறுதி ஐகார குறுக்கம்னு சொல்லுவோம். சரியா? இப்ப இதுல இன்னொன்னு நீங்க நல்லா கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டா, அளபெடை படிச்சிருப்பீங்க. அளபெடை ஐகாரம் அளவெடுக்கும் போது குறைந்து ஒலிப்பது கிடையாது. எங்கெல்லாம் குறைந்து ஒலிக்காது? உயிரெழுத்துக்கள் சொல்லோட இடையில வரும் பொழுது, சொல்லுக்கு இடையில வரும் பொழுது, நசையி அசையி என்ற சொல்லுக்கு இடையில உயிரெழுத்துக்கள் அளவெடுத்து நிற்குது இல்லையா? இந்த மாதிரி அளவெடுத்து நிற்கக்கூடிய சொல்லுக்கு முதல்ல ஐகாரம் குறுக்கம் அடைஞ்சதுன்னா அதனுடைய மாத்திரை அளவு குறையாது, அளவெடுக்கும் போது மட்டும். சரிங்களா? அப்ப ஐகாரத்திற்கான இரண்டு மாத்திரை அளவும் இகரத்திற்கான ஒரு மாத்திரை அளவும் அப்படியே தான் வரும். சரிங்களா? இப்ப ஐகார குறுக்கம் எப்ப அடையணும்? அளவெடுக்கும் வார்த்தைக்கு, அதாவது ஐகார குறுக்கம் வந்துட்டு இந்த உயிரெழுத்துக்கள் வராம இருந்துச்சுன்னா பரவாயில்ல, உயிரெழுத்துக்கள் வந்து இடையில வந்துச்சுன்னா இதனுடைய மாத்திரை அளவு குறையவே குறையாது, அதே இரண்டு மாத்திரை அளவாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ அடுத்தது ஔகார குறுக்கம். ஔகார குறுக்கத்துல நம்ம ஏற்கனவே பார்த்தது தான், சொல்லுக்கு முதல்ல மட்டும்தான் வரும். சொல்லுக்கு முதல்ல வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? இரண்டு மாத்திரை அளவிலிருந்து ஒன்னரை மாத்திரை அளவாக அது ஒலிக்கும். சரியா? நெக்ஸ்ட் மகர குறுக்கம் பாருங்க. இந்த மகர குறுக்கம் வந்துட்டு இரண்டு வகையா சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மகர குறுக்கத்தை இரண்டு வகையா சொல்லுவாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டா தனி மொழின்னு சொல்லுவாங்க. அதாவது நகர நகர ஒற்று எழுத்துக்களை அடுத்து வரும் மகர எழுத்து குறைந்து ஒலிக்கும். ஏற்கனவே பார்த்ததுதான். இப்ப பாத்தீங்கன்னா மருண், உன், போன், செம் இந்த மாதிரி வரக்கூடிய நகர ஒற்று எழுத்துக்கு அடுத்து வரும் மகரமை குறைந்து ஒலிக்கும். இதை என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டா தனி மொழி அப்படின்னு சொல்லுவோம். மகர குறுக்கத்திலேயே வரக்கூடிய பிரிவு, அதுல முதல் பிரிவு தனி மொழி. தனி மொழினா என்ன? நகர நகர ஒற்றுக்களை அடுத்து வரும் மகரமை குறைந்து ஒலிக்கும். இதுதான் வந்துட்டு தனி மொழின்னு சொல்லுவோம். சரியா? இதை அடுத்து புனர்மொழின்னு ஒண்ணு இருக்கு. புனர்மொழி தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? என்ன பார்த்தோம்? இரண்டு சொற்கள் சேரும் பொழுது முதல் சொல்லின் இறுதியில் மகர ஒற்று வந்து இரண்டாம் சொல்லின் முதல் எழுத்தாக வகர வகரம் வந்தால் மகர ஒற்று குறுகும். இதை தான் என்ன சொல்வோம் நம்ம? புனர்மொழின்னு சொல்லுவோம். சரியா? அப்ப தனி மொழினா என்ன, புனர்மொழினா என்ன, டெஃபினேஷனோடு கேட்கும்போது உங்களுக்கு சரியா சொல்லணும். சரிங்களா? நெக்ஸ்ட், இந்த மகர ஒற்று இந்த மகர ஒற்று அரை மாத்திரை ஒலிக்க வேண்டும். மேற்கண்ட இடங்களில் குறைந்து ஒலிக்கும் மகர ஒற்றுக்கள் கால் மாத்திரையாகவே வரும். இதை நன்னூல்ல என்ன சொல்லுவாங்க? நா நா முன்னும் வகான் மிகையும் வகான் மிசையும் மக்குருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்னூல்ல இது ஒரு வரியாவே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்ப ஆயுத எழுத்து ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். இல் இல் ஆகிய மெய் எழுத்துக்கள் வந்து இரண்டாம் சொல்லின் முதலில் முதலில் தகர எழுத்து வந்தால் இந்த இல்லும் இந்த இல்லும் சேர்ந்து ஆயுத எழுத்தாக மாறிவிடும். ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். அல் கூட்டல் திணை அக்ரிணை, முள் கூட்டல் தீது முத்தீது. இந்த ஆயுத எழுத்து குறைந்து எந்த மாத்திரை அளவாக ஒலிக்கும்? அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும். இதுதான் ஆயுத குறுக்கம்னு சொல்லுவாங்க. இந்த ஆயுத குறுக்கத்தை நன்னூல்ல வந்துட்டு ல ல ல ஈற்று இயைபின் ஆம் ஆயுதம் அக்கும் அப்படின்றது நன்னூல்ல ஒரு வரியாவே சொல்லியிருக்காங்க. இந்த நான்கு வகை குறுக்கங்கள்ல என்ன மாதிரி கேள்வி கேட்கலாம் உங்களுக்கு? குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அடுத்தது ஆயுத குறுக்கம் சொல்லுக்கு இடையில வருமா, இறுதியில வருமா, கடைசியில வருமா, இந்த மாதிரி கேள்விகள் கேட்கப்படலாம். இன்னொன்று சொல்ல கொடுத்துட்டு இதுல என்ன மாதிரியான குறுக்கம் அடைஞ்சிருக்கு அப்படின்றதும் கேட்கலாம். சரிங்களா? இந்த சப்ஜெக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று, உங்களுக்கு இலக்கண பகுதியில் எந்த இலக்கண பகுதி ரொம்ப வந்து கடினமாக இருக்குது, என்னால் இதை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இலக்கண பகுதியை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த அடுத்த வகுப்புகள் வந்து தொடர்ந்து உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த இலக்கண பகுதியை நடத்திட்டு வரோம். நன்றி.